ஆட்டு எலும்பு சூப்பு ரெடிங்க. பெல் பட்டனை தட்டி உள்ளே போய் பாருங்கள்.
இந்த மாதிரி
ஒரு தடவை செய்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
கோல்டான கிளைமேட்டில் இந்த மாதிரி செய்யுங்க ஒரு தடவை. உங்களுக்கு சளி, இரும்பல், ஜலதோஷம் இருந்தால் போயிடும்.
ஆட்டு எலும்பு சூப்பு.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஆட்டு எலும்பு சூப்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. 150 நெஞ்சு எலும்பு. எலும்புக்கு தேவையான ஒரு சூப்புக்கு தேவையான பொருட்கள் 150 நெஞ்சு எலும்பு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், தேவையான தனியா பவுடர், கடையில் வாங்கின தனியா பவுடர், பிறகு தேவையான சூப்பு, இஞ்சி பூண்டு 1 டீஸ்பூன், வெங்காயம், தக்காளி. இப்போ எப்படி செய்முறையை பார்ப்போம். குக்கரை வச்சுக்கோங்க. அது தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த கறியும் அதில் போட்டு எலும்பு, இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், தக்காளி இருங்க அப்படியே இருங்க. மஞ்சள் பொடி, இப்போ 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க காரத்துக்கு. அவ்வளோதாங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க ஜஸ்ட்டாக. அது வேகணும் இல்லையா? ஒரு 7 விசில் விட்டிங்கன்னா எலும்பு வெந்துடும் நல்லா. 7 விசில் விட்டுட்ட பிறகு அந்த தனியா, மிளகு, சீரகம் எல்லாம் கொஞ்சம் வறுத்து போடலாம். அது காட்டுறாங்க. குழந்தைங்க பிறந்தவங்களுக்கு கொடுத்தா நெஞ்சு எலும்பு சூப்பு நல்லதுங்க. குழந்தைக்கும் சளி பிடிக்காது, பெரியவங்களுக்கும் உடம்பு வலியெல்லாம் போவாங்க. ஒரு 5-6 விசில் வரணுங்க. அப்போ காட்டுறாங்க. இருங்க, இது அப்படியே இருங்க. இல்லை மிளகு சீரகம் வறுத்து இந்த இருங்க, மிளகு சீரகம் வறுத்துக்கலாம் காட்டுறேன். வச்சு பற்ற வச்சுட்டாங்க கேஸு. சூடாக இருந்தால் இந்த மிளகு சீரகம் லேசாக வறுத்துக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக செவக்கணுங்க. கொஞ்சம் சூடு ஏறினோடனே எடுத்து கொட்டிக்கின்னு அதில் இதை கொஞ்சம் வதையில் வாங்கினா தனியாக பவுடர் வேண்டிதான். இந்த சூட்லேயே போதும், நிறுத்திடுங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து லேசாக ஒரு வாரம் வரங்க. தனியா பவுடர் கடையில் வாங்கினா தனியா பவுடர் நாங்கள் கொஞ்சம் லேசாக வறுத்து போடுவோம். இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி நைஸாக எடுத்துக்கோங்க. இது 6 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா தண்ணி, நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி எத்தனை பேர் இருக்கணுமோ அந்த திட்டத்துக்கு தண்ணி ஊற்றி ஒரு கொதி கொதிக்க வச்சு ரெண்டே ரெண்டு சோம்பு போட்டு தாளிச்சிடுங்க. ரெடி போட்டு காட்டுறேங்க உங்களுக்கு. இஞ்சி பூண்டு அரைச்சி ஜாரிலே இப்போ அரைச்சிக்கிறாங்க மிக்சியில்.
பவுடர் பண்ணி அதை போடணும். மிக்சியில் போட்டு நைஸாக எடுத்துட்டாங்க. இதை அப்படியே ஊற்ற வேண்டியதுதான். தண்ணி ஊற்றி கலந்து 6 விசில் வந்தோன்னா ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா ஊற்றுங்க. இந்த பாருங்க, வெந்து போச்சு எலும்பு. 6 விசில் விட்டுட்டோம். அவ்வளோதாங்க. இப்போ எடுத்து இந்த ஹேண்ட் சொல்லிட்டா இந்த பாருங்க, குக்கர்ல இருந்து குண்டானில் ஊற்றிட்டாங்க. அதை கேஸ் மேலே வச்சாச்சு. இதுக்கு வேணாலும் தண்ணி ஊற்றிட்டோம். இது வந்து இப்போ தனியாக அரைச்சி தண்ணி தனியா மிளகு மிக்சியில் அரைச்சி கரைச்சி ஊற்றுறோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உங்களுக்கு தேவையானது வச்சுக்கோங்க. எங்கள் 4 பேர் தேவையானது வச்சுக்கினாங்க. ஒரு முறை இந்த மாதிரி செய்து பாருங்கள். இதில் வந்து உப்பு போட்டுக்கணுங்க. அது பாருங்கள், இது நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிறாங்க. நல்லா திக்காக இருந்து பார்த்தீங்களா? இதில் கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. காரம்லாம் போதும். உப்பு போட்டாங்க. இது நம்ம ரசம் மாதிரி ஊற்றி கூட சாப்பிட்லாம். நல்லது. குழந்தை பிறந்தவங்களாம் இந்த மாதிரி செய்தீங்கன்னா நல்லது. இதுக்கு ஒரு முறை சேர்ந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது இருக்கிற எலும்பெல்லாம் மென்று கடித்து சாப்பிடுங்க, நல்லது உடம்புக்கு. ஹெல்த்தியாக இருக்கு பாருங்கள். சூப்பு பாருங்கள், சூப்பரான சூப்பு, சூப்பராக இருக்குது பாருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அம்மா சூப்பு நல்லாயிருக்கும் பாருங்கள். அப்புறம்ப்பா இதில் மிளகு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு சோம்பு ஒண்டி தாளிச்சிக்கோங்க. பாருங்க, நல்லா கொச்சி வந்துச்சுங்க. 2 நிமிஷம் நல்லா அது பாருங்க, நல்லா கொச்சி வச்சிங்களா? நல்லா கொச்சி வச்சிங்க. இப்போ வந்து நீங்கள் இறக்கிடலாம் இது. அப்போ வந்து நம்ம தாளிப்பு கொடுக்கணும் அதுக்கு. பாருங்க, கொத்தமல்லி போட்டாச்சு. இதை பாருங்க, சோம்பு தாளிச்சு ஊற்றிட்டு நல்லா தாளிச்சிடும். அவ்வளோதாங்க, சூப்பு ரெடிங்க. ஆட்டு எலும்பு சூப்பு ரெடி. வாங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ தொடர்ச்சியாக வரும் பாருங்கள்.